வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். தமிழக அரசு கொடுத்த இடத்திற்கு இருபத்தி நான்கு ஆண்டுகள் பட்டா வழங்காத வட்டாட்சியர் அலுவலகத்தில் முற்றுகையிட்டு பொதுமக்கள் போராட்டம் நடத்தினர். இனி விரிவான செய்திகள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அடுத்த எம் குன்னத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் ஆறுமுகம் தலைமையில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் உளுந்தூர்பேட்டை வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக அரசாங்கம் மூலம் ஊர் பொதுமக்களுக்கு குடியிருப்பிற்காக இடங்கள் வழங்கப்பட்டது. இந்த இடத்தில் இந்த இடத்தில் வீடு கட்டி வாழ்ந்து வரும் மனுதாரர்களுக்கு இந்த இடத்தில் வீடு கட்டி வாழ்ந்து வரும் மனைதாரர்களுக்கு அவர்கள் பெயரில் இருபத்தி நான்கு ஆண்டுகள் ஆகியும் இருக்கும் இடத்திற்கு பட்டா கொடுக்க மறுத்து பொதுமக்களை இழுத்து அடிக்கும் செயலை இழுத்தடிக்கும் செயலை செய்யும் வட்டாட்சியரை கண்டித்து உளுந்தூர்பேட்டை வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு முன்பு முற்றுகை போராட்டம் நடத்தினர். பின்னர் வட்டாட்சியர் அனைவரையும் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தினார். பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்டு அனைவரும் பட்டா வழங்கப்படும் என உறுதியை கூறியதை ஏற்று பட்டா வழங்குவதற்கான மனு கொடுங்கள் என்று ஒவ்வொருவரிடமும் மனுக்கள் பெறப்பட்டது. பின்னர் கூடிய பின்னர் கூடிய விரைவில் அனைவருக்கும் பட்டா வழங்கப்படும் என்று வட்டாட்சியர் உறுதி கூறியதால் போராட்டம் கைவிடப்பட்டு அனைவரும் கலைந்து சென்றனர். இந்த சம்பவத்தினால் சிறிது நேரம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு பரபரப்பு நிலவியது. ஜி த்ரீ செய்திகளுக்காக உளுந்தூர்பேட்டை செய்தியாளர் பி டி ஐயப்பன்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.